கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தை பாருங்கள். அவர்களில் சிலர் அவரை பிடிக்க மனதாய் இருந்தார்கள், ஆகிலும் ஒருவனும் அவர் மேல் கை போடவில்லை. இந்த வசனம் எனக்குள்ளே பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. என்னவென்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகளே, தேவ சித்தம் இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. நல்லா கவனிக்கணும். இங்கே இயேசுவை பிடிப்பதற்கு மனதாய் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கமானது அந்த யூதேயா தேசத்தில் இருக்கிற வேதபாரகர்களுக்கு, ஆசாரியர்களுக்கு எரிச்சலை தூண்டுகிறது. ஏன்னா பிதாவாகிய தேவனை தனது தந்தை என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவது, ஒருவேளை நானே ஜீவ அப்பம் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, ஒருவேளை அவர்கள் செய்கிற சில பாவங்களை சுட்டி காண்பித்து இந்த காரியங்களை ஜனங்களுக்கு போதிக்கிறார். ஆகவே யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் எரிச்சலை கொண்டு வந்தது. ஆகவே அவரை பிடித்து அவர்களுடைய நியாயப்பிரமாணத்தின்படி அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். இப்போ வேதம் சொல்லுகிறத பாருங்க, அவரை பிடிக்கிறதுக்கு மனதாக இருக்கிறாங்க, ஆனால் ஒருவனும் அவர் மேல் கைப்படவில்லை. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கொஞ்சம் கவனிக்கணும். ஏன் சொல்றேன்னா, கடந்த நாட்களில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி, அதாவது என் தங்கையின் உடன் படித்த ஒரு தோழி, ஒரு விபத்தில் மரிச்சிட்டாங்க. அப்போது அதை கேள்விப்பட்டோன்னே எனக்கு வருத்தமாக இருந்தது. அந்த அடக்க ஆராதனைக்கு போயிருந்தேன். அப்போ எப்படி மரித்தாங்க அப்படின்னு கேள்விப்படும்போது, டியூட்டி முடிஞ்சு அவங்க இறங்கி வராங்க ஹாஸ்பிட்டலிருந்து. ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு கார்காரன் வந்து அடிச்சிட்டான். அவங்க சொல்கிற செய்தி என்னென்னா, கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தவர் செல்ஃபோன் பார்த்துட்டு வந்ததுனால ராங் சைடில் போய் அடிச்சிட்டார், அவங்க மரிச்சிட்டாங்கன்னாங்க. அந்த அடக்க ஆராதனை முடித்து வரும்போது கூட வந்த நண்பர்கிட்ட, அவங்க கொஞ்சம் க்ளோஸ் ரிலேஷன், அவர்கிட்ட கேட்டேன், எப்படி இது நடந்தது? அப்போது அவங்க சொன்னாங்க, விபத்து நடந்த உடனே அவங்க மரிக்கலை, 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதுக்கு பிறகு தான் அவங்க மரிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் அந்த அடக்க ஆராதனைக்கு வந்திருந்த பலருடைய முகங்கள் சோகத்தால் வாடி போயிருந்ததை பார்த்தேன். என் கூட ஒரு 4 பேர் நடந்து பேசிட்டே வராங்க. மனுஷனுக்கு உயிர் எப்போ போகும்னு தெரியல ஐயா, யாருக்கு எப்போ போகும்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு வராங்க. ஒரு சிலருக்குள்ள இனம் புரியாமல் பயம் இருக்கிறதையும் நான் பார்த்தேன். என்னடா சின்ன வயசு நல்ல பொண்ணு, உண்மையில சொல்கிறேன், அருமையான ஒரு பொண்ணு, ஏழைகளுக்கு ஊழியர்களுக்கு நல்லா உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு வட இந்தியாவில் உள்ள ஒரு பையனை படிக்க வச்சுருக்காங்க. அப்போது அவர்கள் செய்த நல்ல காரியங்களெல்லாம் குறித்து கேள்விப்படும் போது, இப்படிப்பட்ட ஒரு சகோதரிக்கு இப்படி ஒரு மரணம் சிறு வயதுலன்னா நம்மெல்லாம் எங்கே போக போகிறோம் அப்படின்னு பலருக்குள்ள கேள்விகள். இந்த காரியங்களை என் மனதுக்குள் வைத்து நான் சிந்தித்து கொண்டே வரும்பொழுது வேதத்திலிருந்து ஆண்டவர் எனக்கு சில காரியங்களை சுட்டி காண்பித்தார். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் ஒருவனை அடிக்கும் பொழுது அவன் செத்தால் மரித்தவனுடைய இரத்த பழியானது அடித்தவன் மேலே சாரும். அதே நேரத்தில் ஒரு மனிதன் ஒருவனை அடிக்கிறதினால் அவன் உடனே சாகாமல் 2-3 நாள் கழித்து மரித்தால் மரித்தவனுடைய இரத்த பழி மரித்தவன் மேலதான் சாரும். அதுக்கு அடித்தவன் பொறுப்பாக மாட்டானாம். ஏன்னா அது தேவன் அவனை அந்த பாதையில நடத்துகிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நான் யோசித்து பார்க்கிறேன், விபத்து நடந்த உடனே அந்த சகோதரி மரிக்கலை, 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் மரிச்சிருக்காங்க. அப்போ அந்த சகோதரி மரணிக்கணும் அப்படிங்கிறத தேவன் திட்டம் பண்ணிட்டார். அதனால தான் அந்த விபத்தே நடந்திருக்கு. இப்போ யோசித்து பாருங்க, சரீர பிரகாரமாக எந்த வியாதி இல்லை, பலவீனம் கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, ஆண்டவருடைய பிள்ளையாக தான் இருக்கிறாங்க. ஆனால் மரணம் என்கிற ஒன்று வருது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது சுற்றி இருக்கிற மற்ற எல்லாருக்கும் என்ன ஒரு பயம் வரும் அப்படின்னா, நமக்கு ஆபத்து வந்துருமோ, நல்லவங்களே இப்படி இறந்துட்டாங்களே, ஊழியம் செஞ்சவங்களே இப்படி இறந்துட்டாங்களே, ஒருவேளை எப்பவும் ஜெபிக்க போறவங்களே இப்படி இறந்துட்டாங்களே, நமக்கு இப்படி ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி பயப்படுகிற பயம் அநேகருக்குள்ள இருக்கும். இப்போ கவனிங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த செய்தி. என்ன அப்படின்னா, இயேசுவை பிடிப்பதற்கு யூதர்கள் மனதாய் இருந்தார்கள், ஆனாலும் ஒருவன் கூட அவர் மேல கை போடலை. ஏன்னா தேவனுடைய வேலை வரவில்லை. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க வாழ்க்கையிலும் கூட இதே போல ஏதோ ஒரு கடினமான பாதையில நடந்து போகும்போது உங்க மனதுல பயம், கலக்கம் வந்து நமக்கு ஆபத்து வந்துருமோ, நமக்கு மோசம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குவீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், கலங்காதீங்க. உங்களுக்கு குறிக்கப்பட்ட காலம் வருகிற வரைக்கும் உங்க எந்த ஆபத்தும் வராது. நீங்க இந்த பூமியில வாழ்ந்திருப்பீர்கள். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் ஒரு குறித்த நாளை நியமித்திருக்கிறார். அந்த குறித்த நாள் வருகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு தீமை வராது. இன்னைக்கு நீங்க வியாதியில ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கலாம். நான் கூட என் நண்பர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், என் நண்பர் பார்த்தீங்கன்னா சுகர் வியாதி இருக்குது, ப்ரெஷர் வியாதி இருக்குது, ஃபிட்ஸ் வியாதி இருக்குது. இது போக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவருக்கு ஒரு நாள் நைட்டு தூங்கலைன்னா அடுத்த நாள் கிடினஸ் வந்துடும். அப்போ அவர் சொல்லுவார், ஒரு மாதத்துக்கு நான் 8000 ரூபாய்க்கு மாத்திரை சாப்பிட்றேன், மாத்திரையிலே தான் என் வாழ்க்கை ஓடுதுன்னு. எனக்கு தெரிந்து அவர் பள்ளிக்கூட நாட்கள்லேருந்து சிறு வயதான காலத்திலிருந்து மாத்திரை சாப்பிட்றாரு. இப்போ யோசித்து பாருங்க, அவர் ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி 49 வயசு ஆகிப்போச்சு, 50 வயசு ஆயிட்டு. ஆரோக்கியமாக இருக்க கர்த்தர் கிருபை கொடுத்துருக்கிறார், வாழ்ந்து கொண்டு இருக்க கிருபை தந்திருக்கிறார். ஆனால் எத்தனையோ மனிதர்கள் எந்த வியாதியும் இல்லாமல் இருந்தவங்களை பாருங்கள், திடீர்னு ஏதோ ஒரு அட்டாக், ஆக்சிடென்ட், அது இதுன்னு மரித்து போகிறத பார்க்குறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற நல் வார்த்தை என்னன்னா, உங்களுக்குள்ள பயம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆபத்து வராது. அல்லேலூயா. உங்களை அழிக்கணும்னு எந்த மனுஷன் நினைச்சாலும் உங்களுக்கு ஆபத்து வராது. ஏன்னா தேவன் உங்களுக்கு நியமித்த காலம் வரைக்கும் உங்களை பாதுகாப்பார். தீமைக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், ஆபத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், மனுஷன் கையிலையும் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆகவே நீங்கள் இந்த பூமியில எத்தனை ஆண்டு காலம் வாழ தேவன் சித்தமாக இருக்கிறாரோ அத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்து உங்கள் ஓட்டத்தை முடிப்பீர்கள். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை வேளையில உம்முடைய வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உமது பலத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் இனம் புரியாத பயத்தில் இருக்கிற உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவர்கள் உள்ளத்திலிருந்து கலக்கத்தை, பயத்தை எடுத்து போடும். அவர்கள் இருதயத்தில் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் வைத்து நடத்தும். உம்மை தேடுகிறவர்கள் ஆண்டவரே அவிசுவாசிகளைப் போல பயந்து கலங்காதபடிக்கு நீர் அவர்களை திடப்படுத்துவீராக, தேற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக, உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணுவீராக. நன்மையால் அவர்களை நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.